அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு எபிசோடு 1ல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம் தாய் தந்தையை முன்னிறுத்தி ஒரு சிறிய கதையுடன் எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம அந்த கதையில் பார்க்க போகிறோம். இதனால நமக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் இதன் மூலியம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருமணமான தம்பதி இருந்தாங்க. அவங்களுக்கு குழந்தைகள் பிறக்கிறாங்க. குழந்தைகள் பிறந்தோன்னே பேரண்ட்ஸை நம்மளால் பார்த்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு, எங்களால் உங்களை பார்த்துக்க முடியலை அப்படின்னு முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறாங்க. கொஞ்ச நாள் இப்படியே போகுது. அந்த குழந்தைங்களும் படித்து ஆளாகுறாங்க. 2 குழந்தைகளுக்கும் கல்யாணம் ஆகுது. ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. 2 குழந்தைங்களுக்கும் கல்யாணம் ஆனோடனே அவங்க மனசுக்குள்ளே ஒரு திருப்தி ஏற்படுது. நம்ம நல்லபடியாக குழந்தைங்களை வளர்த்து ஆளாக்கி முடிச்சிட்டோம், இனிமேல் நமக்கு எந்த கடமையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸ் ஆகி உட்காடுறாங்க. அப்போ தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. நான் அந்த மகன் மகள் அவங்க 2 பேருமே வந்து அவங்களுக்கு குழந்த பிறந்தோன்னே ஒரு நாள் அப்பாவையும் அம்மாவையும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, உங்களை எங்களால் பார்த்துக்க முடியலை, நீங்கள் முதியோர் இல்லத்துக்கு போங்க, நாளைக்கு வருவாங்க உங்களை கூப்பிட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அவங்க மனசால் நொறுங்கி போகிறாங்க. இவங்க அம்மா அப்பாவை ஒரு நாள் முதியோர் இல்லத்துக்கு அனுப்புனாங்க. அந்த விஷயமே அவங்களுக்கு இப்போ தான் ஞாபகத்துக்கு வருது. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்களால அப்போ தான் உணர முடியுது. அம்மா அப்பாவை தேடி அவங்களால போக முடியாது. ஏன்னா அவங்க 2 பேரும் இப்போ உயிரோடு இல்லை. கடவுள் அதற்கான முக்கியத்தையும் கடவுள் அவங்களுக்கு கொடுக்கல. என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியல. குழந்தைங்க சின்ன வயசில் என்ன அதுங்க மனசில் விதைக்கிறோமோ அதுதான் அதுங்க வளர்ந்து வர்றப்பையும் அதுங்களுக்கு தோணும். அந்த பையன் அவங்க அக்காவுக்கு கால் பண்ணுறான். இது மாதிரி என் பையன் வந்து என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டான், நீ எங்கே இருக்க அப்படின்னு, உன்னை பார்க்க வரணும் நான் அப்படின்னு சொல்லி கால் பண்ணுறான். அதுக்கு அந்த அக்கா சொல்கிறாங்க, இல்லைடா தம்பி, ஏற்கனவே நாங்களே முதியோர் இல்லத்தில் தான் இருக்கோம், நாங்கள் வந்து 2-3 மாதம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க 2 பேரும் செஞ்ச தப்பை அப்போ தான் உணர்றாங்க. ஆனால் அந்த தப்பை உணர்ந்தும் பயன் இல்லாதனால. நம்ம பெற்றவங்க வந்து நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் இழந்துடாதீங்க. உங்களுக்காக நீங்கள் எதுவும் செய்ய வேணாம். நீங்கள் வெளியில் இருந்தீங்கன்னா ஃபோன் பண்ணி சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேளுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் அவங்களோட உட்காந்து பேசுங்க. உங்களுக்கு என்ன தேவை, உங்கள் உடம்பு நல்லா இருக்கா, எதுவும் வேணும்னா என்கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் வாங்கி தர்றீங்க வாங்கி தரல அது வேறு விஷயம். அவங்கக்கிட்ட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுங்க. அதை தான் அவங்க நம்மக்கிட்ட முக்கியமாக எதிர்பார்ப்பாங்க. வேறு எதிர்பார்ப்பு எதுவுமே அவங்கக்கிட்ட நமக்கு இருக்காது. எந்த கோயிலுக்கு போய் பாலாபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் எது பண்ணாலும் நான் வீட்டில் உள்ள பெற்றவங்க மனசு கஷ்டப்பட்டா அந்த அபிஷேகத்துக்கு எதுக்குமே பலன் இருக்காது. வீட்டில் இருக்க பெற்றவங்களை வணங்கிட்டு நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும், நீங்கள் கோயிலுக்கே போகலைன்னா கூட பரவாயில்ல, வீட்டில் இருக்கவங்க அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுத்து அவங்க பத்திரமா பார்த்துக்கோங்க. அவங்க உலகிலேயே நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம். பொக்கிஷம். குழந்தைங்க முன்னாடி உங்கள் பெற்றவங்கள மரியாதையாக நடத்துங்க. அவங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணான்னு கேட்டு கேட்டு செய்யுங்க. அப்போ அந்த குழந்தைங்க மனசில் பதியும், நாளைக்கு நம்ம அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இப்படி தான் நம்ம கேட்டு செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு தோணும். அதனால் உங்கள் பெற்றவங்களுக்கு மட்டும் அது பலன் கிடைக்காது. அதே வயசில் நம்ம வர்றப்ப நமக்கான பலனும் அப்போ கிடைக்கும் கண்டிப்பாக. நம்ம அம்மா அப்பா எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டுமே, நம்ம அவங்கள நல்லா பார்த்துக்குவோம். நம்ம அம்மா அப்பாவோட மனசு நிறைஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.